அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் களத்தில் இறங்கிவிட்டான் என்று சொல்லக்கூடிய வகையில், நீண்ட நாள் எதிர்பார்த்த நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியான சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. இனி ராஜயோகம் தொட்டகாரியம் அனைத்திலும் உறுதியாகவே வெற்றி கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் ஆட்சி பலம் பெறக்கூடிய ராசியின் அதிபதியான சுக்கிரனின் பயிற்சி எப்படி அமைந்திருக்கிறது என்று பார்க்கும்போது, உறுதியாகவே ராசியின் அதிபதியாகவும் ரோக சத்ருஸ்தானாதிபதியாகவும் திகழக்கூடியவர்தான் சுக்கிரன். அவர் இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றத்தை நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. பொதுவாக ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் நீச்சம் பெற்றிருப்பதை காட்டிலும் ஆட்சி பலம் பெறுவது சிறந்த நன்மையை அள்ளி கொடுக்கும் அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது உச்சபலம் பெற்றால் நிறைந்த நன்மை உங்களை தேடி வரும். அந்த வகையில் பார்க்கும்போது தற்போது நீச்ச நிவர்த்தி பெற்று ரூணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறில் ஆட்சி பலம் பெறுவதோடு மட்டுமல்லாது மிகவும் வலுவாக தனது பார்வையை விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்தின் மீது வலுவாக செலுத்துகிறாருங்க. எனவே இந்த வேலை என்பது உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவிலான தடை, சிரமம், சிக்கல் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களை உறுதியாகவே தவிடுபடியாக்கி நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கும் ஒரு அற்புதமான தருணமாக மாற்றிக் கொடுக்கிறது. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த வேளையில் நீண்ட நாள் எதிர்பார்த்த நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் களத்தில் இறங்கிவிட்டான் சுக்கிரன். இனி தொட்டகாரியம் அனைத்திலும் உறுதியாக வெற்றி என்று சொல்லக்கூடிய வகையில் நவ கிரகங்களிலே இயற்கை சுபகிரகமாகவும் சுகாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் மனித வாழ்க்கையே அப்படியே தலைகீழாக புரட்டி போடக்கூடிய அளவிற்கு அதிரடியான ஆற்றலையும் வல்லமையையும் வெளிப்படுத்தக்கூடிய அற்புதமான கிரகமாக பார்க்கப்படுகிறார். அவர் இந்த வேளையில் ஆட்சி பலம் பெற்று வலுவாக அமர்வதோடு மட்டுமல்லாது எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்துமே உறுதியாக விலகுவதோடு இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அனைத்து வகையான வாய்ப்புகளும் உங்களை தேடி வருகிறது. சௌகரியம் மேம்படும். ஆறாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று சுக்கிரன் வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் விரயத்தை பார்ப்பதால் பல்வேறு வகையான வீட்டிற்கு தேவையான பல சௌகரியமான பொருட்களை வாங்கி வசதி வாய்ப்பை மேம்படுத்தக்கூடிய சந்தர்ப்பமாக இந்த தருணம் அமைகிறது. வீட்டிற்கு தேவையான ஆடம்பர பொருட்களை வீண் விரய செலவுகளை சுப விரயங்களாக மாற்றக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே இந்த வேளையில் ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக பயன்படுத்தி கொண்டால் இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் உறுதியாகவே மிக சிறப்பான நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது சுக்கிரன் என்றாலே சுத்தம். நவகிரகங்களிலே இந்த தருணத்தில் சுத்தபத்தமாக இருப்பதால் ஆரோக்கிய தொல்லைகள், கடன் சார்ந்த நெருக்கடிகள் போன்றவை உறுதியாகவே கட்டுக்குள் வரும். செல்வ செழிப்பு, ஆடம்பரமான வசதி வாய்ப்பு போன்ற அனைத்தையும் பெறக்கூடிய வகையில் பல அதிரடியான வாய்ப்புகளை இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஆடைகளில் அதிக கவனம் செலுத்துவதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பல்வேறு வகையான பிரச்சனைகளை சுமூகமாக கையாண்டு முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்க போகிறார். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவதோடு மட்டுமல்லாது உடல் அழகையும் பேணி காக்கக்கூடிய விஷயங்களில் அதிக கவனம் செலுத்துவீர்கள். ஆள் பாதி ஆடை பாதி என்று சொல்லக்கூடிய வகையில் ஆடைகளை நேர்த்தியாக அணியக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் கிடைக்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு என்பதை உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க சுக்கிரன். அது மட்டுமல்லாது இந்த வேளையில் தசாபுத்திகளின் அடிப்படையில் சுக்கிர தசையோ அது சுக்கிர புக்தியோ நடைபெறும் ரிஷபராசிக்காரர்களுக்கு ரெட்டிப்பு நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் மிக பெரிய அளவிலான அபரிவிதமான நன்மையும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் பொருளாதார ரீதியாக வளர்ச்சியையும் உச்சத்தையும் காணக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பானதாக அமையக்கூடிய சந்தர்ப்பமாக பார்க்கப்படுகிறது. எதிர்பார்ப்பதை காட்டிலும் செல்வ செழிப்பு அதிகரிக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. எனவே சரியான முறையில் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக சிறப்பான வாய்ப்புகள் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. தசாபுத்திகள் வலுவாக இருந்து சுக்கிரதசையோ சுக்கிர புக்தியோ நடைபெறக்கூடிய வேளையில் அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் ரிஷபராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் நாயகன் என்று அழைக்கப்படுகிறார் சுக்கிரன். கலைத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிகவும் வலுவாக ஆட்சி பலம் பெறுவதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் கலைத்துறையில் மிக பிரம்மாண்டமான வளர்ச்சி வாய்ப்பையும் முன்னேற்றத்தையும் சந்திப்பதோடு மட்டுமல்லாது 64 கலைகளில் உங்களுடைய தனி திறமை எதில் மேம்பட்டிருக்கிறது என்பதை கண்டறிந்து உறுதியாகவே அவற்றை பயன்படுத்தி இந்த தருணத்தில் மிக சிறப்பான வளர்ச்சியை காணக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார். கலைத்துறை ரீதியான புதிய வாய்ப்புகள் உறுதியாகவே நிறைவாக கிடைக்கும் அற்புதமான வேலையாக சுக்கிரன் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. நீங்கள் எதிர்பார்த்தபடியே பெயர் புகழ் அதிகரிப்பதால் உறுதியாகவே வருமானம் பல மடங்கு உயரக்கூடிய சந்தர்ப்பமும் வளர்ச்சி நிறைவாக கிடைக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் இந்த வேளையில் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. எனவே சரியான முறையில் திட்டமிட்டு நன்கு நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பம் அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது அரசியல் சார்ந்த பணிகளில் எதிர்பார்க்கக்கூடிய கூட்டணி உள்ளிட்ட நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி சிறப்பாக வரக்கூடிய அற்புதமான வேளையாக இந்த தருணம் அமைகிறது என்பதை சுக்கிரன் திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் உண்டு. புதனுடன் இணைந்திருக்கிறார், சூரியனுடனும் இணைந்திருக்கிறார். எனவே இந்த தருணம் ருணரோக சத்ருஸ்தானம் வலுப்பெறுவதால் கல்வியில் நல்ல முன்னேற்றம் விரைவாக கிடைக்கிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் நிச்சயமாக உண்டு. கால்நடை வளர்ப்பில் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம் சிறப்பாக கைகூடுகிறது. குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் இந்த தருணத்தில் சிறப்பாக கைகூடும். வீண் விரய செலவுகள் ஏற்பட்டு வந்த சூழலில் உறுதியாகவே அவற்றை ரிஷபராசிக்காரர்கள் கட்டுப்படுத்துவதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சுப விரயங்களாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. பயணங்கள் அதிகரித்தாலும் இனிமை தரக்கூடிய வகையில் நிறைவான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பதால் அலைச்சல் அதிகரித்தாலும் ஆதாயம் நிறைவாக கிடைக்கும். குடும்ப பிரச்சனைகளை சரியான முறையில் கையாள முடியும். என்றைக்கோ செய்த முதலீடு இந்த தருணத்தில் தக்க பலன் நிறைந்தவையாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்கிறது. கடன் சார்ந்த பிரச்சனைகள் தொல்லைகளிலிருந்து வெளிவருவதோடு நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது உத்தியோகம் சார்ந்த பணிகளில் பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமான சூழலை ஏற்படுத்தக்கூடிய வேளையில் ராசியின் அதிபதியான சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் மேல் அதிகாரிகள், நிர்வாகத்தினர் என அனைவருடைய பாராட்டும் இந்த தருணத்தில் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. உழைப்பிற்கேற்ற ஊதியம் என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய உழைப்பிற்கு நல்ல பலன் கிடைக்கும் அற்புதமான தருணமாக அமைவதோடு மட்டுமல்லாது உங்களுடைய திறமைக்கு உரிய அங்கீகாரமும் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட சிறப்பான வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறை ரீதியாக இருக்கக்கூடிய பணிகளில் அலைச்சல், சிரமம் இந்த தருணத்தில் விலகும். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவில் தொழில் ரீதியாக புதிய ஒப்பந்தங்களை மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்கிறது. நிதி நிறுவனங்களின் ஆதரவு மிகப்பெரிய அளவில் பக்கபலமாக அமையக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக அமைவதால் தொழில், வியாபாரம், உத்தியோகம் சார்ந்த பணிகளில் சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் உறுதியாகவே உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. சரியாக தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வேளையில் நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவில் சிக்கல், சிரமம் என்று இருக்கக்கூடிய காரிய தடைகளை தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக உறுதியாகவே மாற்றிக்கொள்ள முடியும். மேலும் சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் நீண்ட நாள் எதிர்பார்த்த நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே இந்த வேளையில் ரிஷபராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகியம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் அபரிவிதமாக உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.